இன்றைக்கு ஆடி மாதத்தினுடைய வெள்ளின்றது விசேஷமான ஒன்று. அப்புறம் இன்றைக்கு அஷ்டமியும் சேர்ந்துருக்கு. பொதுவாக அஷ்டமின்னு சொன்னால் பைரவர் வழிபாடு மிக விசேஷமாக செய்வோம். இன்றைக்கு அதை செய்யலாம். கூடயே அம்பாளுடைய வழிபாட்டையும் நம்ம செய்யலாம். அஷ்டமின்னு சொன்னால் நிறைய பேர் அது முழுக்க முழுக்க எந்த காரியமுமே செய்யாமல் அப்படியே தவிர்க்க வேண்டிய நாள், டு அவாய்ட் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறோம். அப்படி கிடையாது. திதி வார நட்சத்திர யோக கரணம்னு 5 இருக்கிறது. அதில் இந்த வாரத்தில் செவ்வாய் சனிக்கிழமையில் தவிர்க்கணும்னு நிறைய பேர் நினச்சிட்ருப்போம். திதியில் இந்த அஷ்டமி, நவமி, பாட்யமின்னு சொல்லக்கூடிய பிரதமை இதெல்லாம் தவிர்க்கணும்னு நினச்சிட்ருப்போம். அதுபோல் நட்சத்திரங்கள், யோகங்கள், கரணங்கள்லேயும் கூட தவிர்க்கக்கூடியதுன்னு சில இருக்கிறது. யோகங்கள்லேயும் கூட இது சுப யோகங்கள்னு இருக்கிறது. இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய யோகங்கள்னு இருக்குது. கரணங்கள்லேயும் அதை போல் இருக்கிறது. ஆனால் அதை முழுக்க முழுக்க தவிர்க்க வேண்டியது அப்படின்றது கிடையாது. சுபகாரியங்களுக்கு தவிர்க்க வேண்டியதுன்னு வேணால் அதை புரிந்து கொள்ளலாம். நம்ம செய்யக்கூடிய செயல் என்னவோ அதற்கு ஏற்ற ஒரு திதியை, நட்சத்திரத்தை, வாரத்தை நம்ம எடுத்துக்கொள்ளணும். அதற்கேற்ற ஒரு லக்னத்தை எடுத்துக்கொள்ளணும். ஒரு ஒரு லக்னம் குறிப்பதற்கும் ஒவ்வொரு முகூர்த்தத்திற்கும் ஒரு ஒரு சுத்தி சொல்லப்பட்டிருக்கும். இதெல்லாம் சுத்தியாக இருக்கணும், இன்ன நேரத்தில் இந்த கிரகங்கள்லாம் இருந்தால் நல்லது, சுப ஸ்தானங்களில் இது இருக்கணும், அசுபஸ்தானங்களில் இது இருக்கணும் அப்படிலாம் நிறைய சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்படியே அஷ்டமின்னு சொன்னால் நீங்கள் முழுக்க முழுக்க அவாய்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. யாரெல்லாம் ஆராய்ச்சி சம்பந்தமான கல்வி பயில போகிறேன்னு நினைக்கிறீங்களோ அஷ்டமி உங்களுக்கு உகந்தது. ஒரு விஷயத்தை தீர்க்கமாக தீவிரமாக ஆராய்ந்து தீர்வை கண்டுபிடிக்க முடியும். இப்போ பிஹெச்டி பண்ணுறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு தீசிஸ் கிடைக்கல, அதுக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணல, ஹெல்ப் பண்ணல, உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியல, ரொம்ப நாளாக போராடுறீங்கன்னா அஷ்டமி அன்றைய நாளில் நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒர்க் அவுட் ஆகும். ஒரு எமர்ஜென்சி அவசர சிகிச்சை, உயிர் காப்பாற்றக்கூடிய ஒரு சிகிச்சைன்னு சொன்னால் அஷ்டமி அன்னைக்கு செய்யப்படும் போது அந்த உயிரை காப்பாற்றிடலாம். இதை மருத்துவர்களாக இருந்து இந்த பலன்களை கேட்கக்கூடியவர்கள் சிந்தித்து பார்க்கலாம், அல்லது இதன் பிறகு நடைமுறையில் நீங்கள் பார்க்கலாம். சாதாரணமாக ஒரு அறுவை சிகிச்சை செய்யணும், வைத்தியம் பார்க்கணுன்னு சொன்னால் அதற்கான இந்தந்த நாள்லாம் தேர்ந்தெடுத்து நம்ம கொடுப்போம். ஆனால் எமர்ஜென்சியில் அதெல்லாம் பார்க்கவே முடியாது. அந்த உயிரை காப்பாற்றணும், அவ்வளோதான் நோக்கம். அது அஷ்டமி காலமாக இருந்ததுன்னு சொன்னால் அதை காப்பாற்றக்கூடிய சக்தி அந்த மருத்துவருக்கு வந்துவிடும், அதற்கான வழி தெரிந்துவிடும், எல்லாமே சேர்ந்து ஒத்துழைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது போல் மிகப்பெரிய பிரச்சனைகள், சிக்கலான விஷயங்கள், அதற்கெல்லாம் தீர்வே கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குன்னு சொன்னால் அதெல்லாம் அஷ்டமி அன்றைய நாளில் செய்யலாம். தொலைதூர பயணத்தை இது போல் மிகப்பெரிய ஒரு கல்விக்காக செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதை அஷ்டமி அன்றைய நாளில் செய்யலாம். அந்த பயணம் செய்கிறதுக்கு உகந்ததா இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது பயணம் நோக்கம் என்ன, எதற்காக பயணம் செய்யப்படுகிறது, அந்த பயணம் ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஆலய தரிசனம் செய்வதற்கான யாத்திரை பயணமா, அல்லது அது வந்து குடும்பத்தோடு சந்தோஷமாக செல்லக்கூடிய ஒரு சுற்றுலாவா, உல்லாச பயணமா, படிப்பதற்காகவா, உத்தியோகத்தின் பொருட்டா, பிஸ்னஸின் பொருட்டான்றது ஒரு பயணத்தை நம்ம பார்க்கணும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி அஷ்டமின்னு சொன்னால் தவிர்க்க வேண்டிய நாள் கிடையாது. அஷ்டமியில் பிறந்த கிருஷ்ணர் தான் வந்து பாரதத்தில் மிகப்பெரிய சிக்கலான காலத்திலெல்லாம் வந்து பாண்டவர்களுக்கு உதவி செய்வார். தன்னுடைய சூக்ஷ்மமான அந்த ஒரு ஞானத்தினால, வழிகாட்டுதல்னால வந்து அவர் வந்து தீர்வை வந்து சொல்லக்கூடியவராக இருப்பார். அது போன்ற எதெல்லாம் வந்து மிக சிக்கலான விஷயங்களோ அதற்கெல்லாம் இந்த அஷ்டமி திதியானது பயன்படுத்தப்படும். ஒருத்தர் வந்து இது போல் நுண்கலைகளை ஆராயிறார். ஜாதக ரீதியாக கூட ஒரு ஜாதகத்தில் பிரச்சனை இருக்கிறது, அதற்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு ரொம்ப சரியாக எக்ஸாக்டாக எதனால் இந்த தோஷம் ஏற்படுது அப்படின்னு பார்க்குறதுக்கு அதுக்கெல்லாம் அஷ்டமி நாள் வந்து பயன்படக்கூடியதாக இருக்கும். ஆயுர்தாய கணக்கு, ஆயுள் பற்றிய கணக்குகள்லாம் படிக்கிறதுக்கும் கற்றுக்கிறதுக்கும் இந்த அஷ்டமியானது உதவிகரமாக இருக்கும். அதனால் அஷ்டமின்னு சொன்னாலே அதை முழுக்க முழுக்க தவிர்க்க வேண்டிய நாள் கிடையாது. கடன் அடைக்கிறத கூட அதை பயன்படுத்தலாம். வழக்கெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரத்துக்கு அதை பயன்படுத்தலாம். இப்படி அஷ்டமி திதி வந்து நம்ம பயன்படுத்த வேண்டிய ஒரு திதி தான்.